சமீப காலமாவே நடிகர் நடிகைகளுடைய இந்த திருமண முறிவு வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இந்த ஒரு ட்ரெண்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இதுக்கான காரணம் என்ன பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து இது ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்கம்மா. நான் வந்து ரொம்ப மனசு ரணமாயே சொல்கிறேன். எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாரும் வந்து நம்ம பிள்ளைங்க மாதிரி தான். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து மிஞ்சி மிஞ்சி என்ன பெரிய பிரச்சனை இருக்கும்? ஒன்று பொருளாதார பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா பாலியல் ரீதியான பிரச்சனை இருக்கும். பாலியல் ரீதியான பிரச்சனைன்னு கேட்டால் இங்கே நாற்பது வயசுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. நீங்கள் மகள் மாதிரி தான் இருந்தாலும் சொல்கிறேன், நாற்பது வயசுக்கு மேலே ஒன்றும் பா பாலியல் ரீதியாக இவன் ஒன்றும் வேறு மாதிரி சொல்லுவேன், அது கஷ்டமாக இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ பாலியல் ரீதியானு கேட்டால் அது வந்து கேட்டால் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அது வந்து ஒரு அது ஒன்றும் பெரிய ஆழமாக அதை எடுத்துகிட்டு போகுது. ஏன்னா இவங்க எல்லாம் கிட்டத்தட்ட வந்து டைவர்ஸ் பண்ணும்போதே இவங்க அந்த வய வயதை கடந்துடுறானுங்க, சரிங்களா? அதை தாண்டி வந்து பார்த்தோன்னா வந்து நீங்கள் வந்து பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஹேமா கமிட்டி வந்த பிறகு பல பேர் பல தொடர்போடு இருக்கிறானுங்க. எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு கணவன் ஒரு மனைவி அவ்வளோதான். அதை தாண்டி இவங்க வந்து பல பெண்கள் தொடர்பாக வச்சுக்கிறானுங்க. அந்த பாலியல் ரீதியாக அவங்க சம்மதிக்கிறவங்க பாடு, இவங்க ரெக்வஸ்ட் பண்ணுறவங்க பாடு, அதை அக்செப்ட் பண்ணுறவங்க விஷயம். அக்செப்ட் பண்ணாமல் போகனால தான் இப்போ பல பிரச்சனை நாறிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும் கேரளா சினிமா. ஸோ ரெக்வஸ்ட் பண்ணாங்க, அக்செப்ட் பண்ணுறவங்க இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறவங்களுக்குள்ள பிரச்சனை ஒரு பக்கம் வந்து அது ஒரு பக்கம் போயிட்டுருக்க போகுது. இதை தாண்டி வந்து நீங்கள் கேட்குறீங்களா, அந்த டைவர்ஸ் பண்ணுறது போது என்ன கேட்டிங்கன்னா குடும்ப வாழ்க்கை முறை வந்து சதஞ்சு போகுது. அதனுடைய விளைவு என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் பாதிக்குது. இதை வந்து பல முறை நான் சொல்கிறேன். இங்கே டிவோர்ஸ் பண்ணிக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, குடும்ப வாழ்க்கை முறையும் வந்து இங்கே வந்து செஞ்சு போகுது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நடிகர்களே அப்படி தான்ப்பா, ஒரு கல்யாணம் பண்ணிப்பானுங்க, நாளைக்கே முடியலன்னா உடனே டைவர்ஸ் பண்ணிடுவானுங்க, அப்படியான ஒரு இது இருக்குது. இதுக்கு மூத்த நடிகைகளே பல தவறான உதாரணங்களாக ஆயிட்டாங்க. அவனை க டைவர்ஸ் பண்ணிட்டா அப்படியே இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணு, அப்படியே அவனை பண்ணு இவனை பண்ணுன்னு சொல்லிட்டு ஒருத்தரே நாலு கல்யாணம் பண்ணவங்க தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கம்பீரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க மீடியா முன்னாடி வந்துட்டு. எனக்கு நான் அதில் எனக்கு வந்து நான் ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன்னு கேட்டேன்னா, குறைஞ்சபட்சம் நீங்கள் டைவர்ஸ் பண்ணும்போது அடுத்த ஜென்ரேஷன் என்னன்னு பாருங்கள். உங்கள் பிள்ளைகளோட எதிர்காலம் பாதிக்காத அளவுக்காவது நீங்கள் நடந்துங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து கட்டாயப்படுத்தி உங்களை வந்து ஒருத்தரோட தான் வந்து விருப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து திணிக்கிறதுக்காக நான் சொல்ல, அந்த அதுக்காக நான் சொல்ல, நீங்கள் விருப்பப்படாத ஒரு விரும்பிய வாழ்க்கை தான், இடையில உங்களுக்கு விருப்பப்படாமல் போனாலும் கூட சகிச்சுக்கிட்டு வாழுங்கன்னு சொல்கிறேன். காரணம் கேட்டால் பிள்ளைகளுக்காகன்னு சொல்கிறேன், பிள்ளைகளுக்காக. ஆனால் வந்து நீங்கள் வந்து தவறான ஒரு வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது என்ன நடக்குது தெரியுமாம்மா? நான் சொல்கிறேன் என்ன நடக்குதுன்னா, எந்த தாய் தந்தையரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் சொத்து கொடுங்க, பணம் கொடுக்குறீங்க, படிப்பு கொடுங்க, இதெல்லாம் கொடுக்குறீங்க, இதெல்லாம் ரெண்டாவது. உங்கள் பணத்தை வச்சு இதெல்லாம் கொடுக்க நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, அதை பண்ணுறாங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவமாக சொல்லிக்க முடியல அந்த பிள்ளைகளால். இது எங்கள் அம்மா, எங்கள் அம்மா ஒழுக்கமானவங்க அப்படின்னு அவங்க சொல்லிக்க வேண்டாம். சமூகத்தில் வந்து ஒரு நாலு வார்த்தைகள் வந்து விழும்போது அந்த பிள்ளைகளோட மனசு எப்படி இருக்கும்? நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்க, நீங்கள் வந்து போர்டிங் ஸ்கூலில் சேர்த்து நீங்கள் நல்ல படிப்பு கூட கொடுத்துட்டீங்க, எல்லாமே கொடுத்துட்டீங்க. ஆனால் சொசைட்டியில் வந்து அவங்களுக்கு கௌரவமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் கொடுக்குறீங்களா?
உங்களை மையப்படுத்தி ஒரு தவறான ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க மனசு எவ்வளோ ரணமாகும் தெரியுமா? அதை அதை உணர்றவங்களுக்கு தான் தெரியும், அந்த வலியை சுமக்கிறவங்களுக்கு தான் தெரியும், அந்த அடி வாங்குறவங்களுக்கு தான் தெரியும் மனசில். உங்கள் அம்மா வந்து இப்படிப்பட்டவங்க, இல்லை உங்கள் அப்பா இப்படிப்பட்டவர் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து அவங்க நெஞ்சில் வந்து விழும் பாருங்க. அது நீங்கள் என்ன பணம் கொடுத்து பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன கல்வி கொடுத்து பிரச்சனை இல்லை, நீங்கள் எவ்வளோ நீங்கள் தங்க ஸ்பூன்லேயே நீங்கள் வந்து தங்க தட்டுலேயே நீங்கள் சாப்பாடு போட்டோம் என்ன பலன், என்ன பலன்? ஆனால் அடி விழுது விழுது இல்லை மனசில், இவங்க அம்மாவா, இவங்க அம்மா அப்படிப்பட்டவ, இவங்க அப்பா அப்படிங்க. நீங்கள் ஏன் நடிகர்கள் மட்டும் ஏன் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு முடிவுக்கு வரீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ தான் அந்த ஹேமா கமிட்டி வந்து இந்த நடிகைகள்லாம் இப்படி பாதிக்கப்படுறாங்கன்னு பேசப்படுது. அந்த பேச்சையும் கூட நீங்கள் தடுக்க பார்க்குறீங்க. அதை யாரும் பேசக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன் பேசுனா என்ன? அது உங்களுக்குள்ள பஞ்சாயத்து முடிக்கணும்னு நினைக்கிறீங்க. ரோகிணி பேசுகிறாங்க நேற்றுக்கு கேட்டால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், இங்கே தீர்க்கப்படும். என்ன தீர்க்க முடியும்? என்ன தீர்க்க முடியும்? ஒருத்தன் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே நுழைஞ்சு அத்துமீறி வந்து பார்த்தீங்கன்னா மானபங்கப்படுத்துகிறான். அதை நீங்கள் சொன்னால் நீங்கள் என்ன செய்ய முடியும்? தீர்வு என்ன சொல்கிறீங்க? தீர்ப்பு என்ன சொல்கிறீங்கன்னா அஞ்சு வருஷம் வந்து அவருக்கு தடை விதிப்பீங்க. ஆறாவது வருஷம் நடிப்பான்ல, ஆறாவது வருஷம் நடிப்பான். அஞ்சு வருஷம் வந்து எங்கன்னா பிக்னிக் போயிட்டு வரோம், ஃபாரின் போயிட்டு அமெரிக்கா போயிட்டு ஒரு ஆறு வருஷம் கழிச்சு மறுபடியும் அதில் என்ன தீர்வு இருக்குது? அப்போ இங்கே சட்டமும் நீதியும் தேவை, நடிகைகளுக்கு பாதுகாப்புக்காக வேணும். அந்த இடத்துல நான் மீண்டும் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாலியல் ரீதியான இந்த பிரச்சனையினால் அல்லது பணம், பொருளாதாரம். இப்போ இவருக்கு இருக்கிற பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா பாலியல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தெரியல. ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்காங்க, ரெண்டு பிள்ளைகளை பெற்றிருக்கிறாங்க, ரைட், ஓகே. ஆனால் தனுஷுக்கு இருக்கிற மாதிரி பிரச்சனை வந்து ஜெயம் ரவிக்கு இருக்கிறதா தெரியல, இது வரைக்கும் தெரியல. இனிமேல் தெரிஞ்சால் நான் பொறுப்பு இல்லை. ஆனால் இங்கே சிக்கல் என்னென்னு கேட்டால் பொருளாதாரம். அப்போது பாலியல் ரீதியான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை. பொருளாதார ரீதியாக வந்து கேட்டால் தோல்வி, அடுத்தடுத்து தோல்வி. அந்த தோல்வியை தாங்க முடியல, அந்த தோல்வியை தாங்க முடியல. ஒரு கேப் விழுது, படங்கள் சரியாக போகலை, தயாரிப்பில் இவ்வளோ நஷ்டம். ஸோ இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா லாபம் வரும்போது கொண்டாடினீங்க, புகழ் வரும்போது கொண்டாடினீங்க. ஆனால் அந்த புகழ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே குறையுது, அல்லது வந்து பொருளாதாரம் வந்து சரியுதுன்னும் போது உடனே வந்து நீ தான் காரணம், நான் தான் காரணம், அந்த சிக்கல் வருது. ரெண்டு தரப்புலையும் வரக்கூடாது இல்லை. அதனால் இதுதான் காரணம், இந்த ரெண்டு தான் காரணமாக நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு காரணங்களையுமே வந்து கேட்டிங்கன்னா பாதிக்கப்படுறது, மீண்டும் நான் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சொல்லலை, அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க. ரெண்டு பிள்ளைகளுக்காக ஒருத்தர் ஒருத்தர் பேச முடியும்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம், அஞ்சு வருஷம் பேசாமல் இருக்க அம்மா அப்பாலாம் இருக்கிறாங்க, பல குடும்பங்கள் இருக்கிறாங்க. இதை பார்க்குறவங்களுக்கு தெரியும், இவர் சொல்கிறது சரின்னு சொல்லுவாங்க. சோத்தை பார்த்து பேசுகிற அம்மா இருக்குது, ஃப்ரிட்ஜை பார்த்து பேசுகிற அப்பா இருக்கிறான். ஆனால் அவங்களாம் ஒரே வீட்டில் வாழுறாங்க. ஏன்? பிள்ளைகளுக்காக.